அவர் அடிமையா வாழ்ந்து பழகுனவர் இல்ல. அபூபக்கர் அந்த கையை கட்டிட்டு கேட்டாங்க, எஜமானே நான் உங்களுக்கு நான் என்ன செய்யணும்? முதல்ல கைங்கறி இறக்கப்பா, நல்லா குடிச்சிட்டு நீ வந்து முதல்ல எழுத படிக்க கத்துக்கோ. உன்னை யார சொல்றதா நீங்க சொன்னீங்களே, அங்க அரசியல் சூழ்ச்சிகள் நடைபெறுகின்றது. ஒரு இஸ்லாமியர்களுக்கு சாதகமான ஆட்சி அமையவில்லை என்றால் உலகமெங்கும் பல காசா மாதிரி ஊர் உருவாகி ஈராக் அழிந்து போச்சு. அதே போன்று ஆப்கானிஸ்தான் அழிந்து போனது. முஸ்லிம் நாடுகள் எல்லாம் உருவாகி. அந்த துவாலை அல்லாஹ் என்னுடைய உம்மத்தை அழிக்கக்கூடிய ஒரு எதிரியை நீ என்னுடைய உம்மத்தினர்கள் மீது சாட்டி விடாதேன்னு சொன்னான். அப்படி ஒரு எதிரி எவனோ இந்த உம்மத்துல பிறந்து இந்த உம்மத்தினர்களை அழித்து விட முடியாது. எல்லாருக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு முடிவை வச்சிருக்கான். இன்னைக்கு இஸ்லாம் அழிக்கிறதுக்காக எத்தனையோ திட்டங்கள், இஸ்லாமிய சட்ட திட்டங்களை அழிப்பதற்காக எத்தனையோ திட்டங்கள். அதாவது எப்படிப்பட்ட திட்டங்கள் சொன்னா, நாம் இந்த இஸ்லாமிய சட்ட பிரகாரம் நடந்தோம் அரசு பண்ணி முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் பாடம் நடத்தவில்லை. ஃபிரௌனுடைய அழிவை பற்றி அல்லாஹ் தஆலா முஸ்லிம்களுடைய எதிரிகளுக்கு பாடம் நடத்துகின்றான். பனீ இஸ்ராயீலர்கள் மீது அவன் தன்னுடைய கொடுங்கோல் ஆட்சியை செலுத்தினான். மொத்த பனீ முஸ்லிம்களையும் அடிமையாக்கி வச்சிருந்தான். அல்லாஹ் தஆலா கடலை பிளந்தவர்களுக்கு உதவி செய்தான். அதுக்கு முஸ்லிம்கள்ட்ட எல்லாத்துக்கும் ஈமான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பனீ இஸ்ராயீலர்கள்ட்ட எல்லாருக்கும் நீங்க சரியா இருந்தா உங்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி வரும். இல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாம் முன்பாக மக்கள் எல்லாம் தப்பிச்சு ஓடி வராங்க தன்னுடைய கூட்டத்தாரில் கூட்டிக்கிட்டு. முன்பாக நைல் நதி, பின்பாக ஃபிரௌனுடைய கூட்டம். மூசாட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம்ட்ட மக்கள் என்ன சொன்னாங்க தெரியுங்களா? மூசாவே இப்படி எங்களை மாட்டி விட்டீங்களே, அவனுக்கு அடிமையாகவே நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்திருப்போம், அவனை எதிர்த்து ஓடி வந்துட்டோம், பின்னால் அவன் அடிக்க வரான், முன்னால நைல் நதி, சாவு உறுதியாயிடுச்சு. அதாவது அந்த நேரத்துல அந்த மக்களுக்கு அல்லாஹ் மேல முழுமையான நம்பிக்கை இல்லை. ஆனா அல்லாஹ் உதவி செய்யணும்னு நாடிவிட்டால் கடலை அவர்களுக்கு அல்லாஹ் பிளக்கவில்லையா? அல்லாஹ் அவர்களுக்கு காப்பாற்றவில்லையா? நம்பிக்கை குறைவாக இருந்தாலும் அல்லாஹ் அவர்கள் பாறையிலிருந்து தண்ணீரை வர வைக்கவில்லையா? துவா கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் கபூல் ஆகிரும். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவன் எப்பேற்பட்ட கொடுங்கோலான ஆட்சியாளன் தெரியுங்களா? பல சஹாபாக்களை கொலை செஞ்சான். யாருங்க? சஹாபாக்களை கொலை செய்தவன். அவங்க ஆட்சிக்கு எதிராக, உமையாக்களுடைய ஆட்சிக்கு எதிராக ஒரு சஹாபி குரலை கொடுத்தா போதும், ஈவிரக்கம் இல்லாம இந்த சஹாபியை கொலை செஞ்சிருவான். சஹாபாக்கள் யார்? அவங்கள கொலை செய்ய கொள்ள செய்வதற்கு ஒரு தைரியம் வேணும் அல்லவா? அந்த தைரியம் கிடையாது. என்னைக்குமே முஸ்லீம்களுக்கு ஒரு தொடர்பு எங்கன்னு சொன்னா வானலோகத்தோடு தான்.
முஸ்லிம்களுக்கு தொடர்பு என்னங்க? இங்க இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தோட கிடையாது. முஸ்லிம்களுக்கு எப்பொழுதும் தொடர்பு என்பது வானலோகத்தோடு. ரெண்டு ரகாத் அல்லாஹ்ட்ட கையேந்தினா போதும். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய பிரச்சனையும் தீர்ப்பான், நாட்டு பிரச்சனையும் அல்லாஹ் தீர்த்து விடுவான். தெரிவிக்கக்கூடிய எல்லா முடியாது. அல்லாஹ்ட்ட உதவி தேடுவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கோம். முகலாயர்களுடைய ஆட்சி முடிவுக்கு வந்ததற்கு காரணம் என்ன தெரியுங்களா? முல்லா ஜீவன் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய பத்வா தான். ஷாஜஹான் வந்து என்ன செஞ்சாரு? பட்டாளை எடுத்து அனுப்பி போட்டு அனுப்பிச்சார். அவருடைய மகன் அவுரங்கசீப் சொன்னாரு, அவர் வந்து முல்லா தக்பீர் கட்டிட்டார். இது கேள்விப்பட்ட உடனே அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி தந்தையிட்ட ஓடி போய் கெஞ்சினாரு, அவரை நீங்க வந்து ஏன் இப்படி செஞ்சீங்க? ஹசரத் அவங்க முஸ்தஜாபு தாவாத், கையை ஏந்தினாங்கன்னா அல்லாஹ் உடனே ஃபைசாவை இறக்கிடுவான், உன்னுடைய அறிவு கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு நேரா ஓடினாரு தன் உஸ்தாதிட்ட. உஸ்தாத் அவர்கள் தொழுது முடிச்சு அல்லாஹ்ட்ட கையேந்தி துவா செஞ்சுட்டு இருக்காங்க. ஹசரத், அல்லாஹ்க்காக வேண்டி என்னையும் என் குடும்பத்தார்களையும் இந்த ஆட்சி ஆட்சியாளர்களையும் மன்னி அல்லாஹ் துவா பத்வா செஞ்சுறாங்க, நீங்க துவா செய்யுங்க என்று கெஞ்சினார். துவாவை முடிச்சுட்டு ஹஜரத் அவங்க சொன்னாங்கன்னா, நீ உன்னுடைய உன் நீ என்னுடைய மாணவன், நீ ஷாஜஹானுடைய பிள்ளையாக யாருனாலும் இந்த அரசாங்கத்தை நடத்த முடியாது, முடிவுக்கு வந்து விடும் என்று பத்வா சொன்னாங்க. உடனே கொஞ்ச நாட்களிலேயே ஷாஜஹானுடைய ஆட்சி முடிவுக்கு வந்து அவுரங்கசீப் அவர்கள் ஆட்சிக்கு வருகின்றார்கள். வந்து தந்தையை கொண்டு போய் சிறையில வச்சுட்டார். தந்தையை கொண்டு போய் என்ன செஞ்சுட்டாரு? சிறை சிறையில வச்சுட்டார். அவரு அவர் ஐம்பத்தி ரெண்டு வருஷம் இந்த இந்தியாவை ஆண்டார். யாருங்க? அவுரங்கசீப் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஐம்பத்தி ரெண்டு வருடம் ஆண்டார். யார் இடத்துல கையேந்தல, அரசாங்க சொத்தை பயன்படுத்தல, குர்ஆன் எழுதி தொப்பி வித்து தன்னுடைய குடும்பத்தை நடத்தினார் அவுரங்கசீப் ரஹமத்துல்லாஹி அலைஹி. வரலாறு எல்லாம் மாத்தி எழுதுறாங்க. ஐம்பது வருஷத்துடைய ஆட்சி முடிவுக்கு வந்துருச்சு. பெரியார்களுடைய பத்துவாவை வாங்கினாங்க. கணியத்துக்குரிய எல்லா பெரியார்களே, முஸ்லிம்களை அழிச்சிடலாம் நினைப்பவர்களுக்கு எச்சரிக்கை இதுதான். பெரும் பெரும் வல்லரசுகள் எத்தனை வருஷம் ஆட்சி? நாங்க பத்து வருஷம் தானே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். முன்னூத்தி ஐம்பது வருஷம் ஆட்சியுமே முடிவுக்கு வந்திருக்கு. இன்னும் பல பல கொடுங்கோலர்களுடைய ஆட்சி முடிவுக்கு வந்திருக்கு. எல்லாம் முசாபா செஞ்சு நாம் இந்த இடத்தை விட்டு இன்ஷா அல்லாஹ் கலைஞர் செல்லலாம். இப்போ தொழுகைக்கான நீயத், இந்த ஈத் ஈதுல் ஃபித்ருடைய வாஜிபான இரண்டு ரக்காத் அதிகப்படியான ஆறு தக்பீர்களுடன் கிப்லா முன்னோக்கி இமாமை பின்தொடர்ந்து அல்லாஹ் காண்டி தொழுகிறேன் என்று நியத் செய்து கொள்ளும். வாஜிபான ஈதுல் ஃபித்ருடைய இரண்டு ரக்காத் அதிகப்படியான ஆறு தக்பீர்களுடன் கிப்லா முன்னோக்கி இமாமை பின்தொடர்ந்து அல்லாஹ் காண்டி தொழுகிறேன். அல்லாஹ் அக்பர் என்று கையை வைத்து கீழே விடணும். அல்லாஹ் அக்பர் என்று கையை வைத்து கீழே விடணும். அல்லாஹ் அக்பர் என்று கையை வைத்து கீழே விட்டுறணும். நான்காவதாக ருகோக்கான தக்பீர் சொல்லி அல்லாஹ் அக்பர் என்று இமாம் அவர்கள் ருக்கு.
வாஜிப் ரஹமக்குமுல்லா அஜரக்குமுல்லா.
الصلاة عيد الفطر ست ركعات إمام الجماعة واجب رحمكم الله أجركم الله.
சஃபு சரியாயிடுச்சுங்களா? அல்ஹம்துலில்லாஹ். செல்போன்ல சைலன்ஸ்ல போட்டுருங்க. அல்லாஹு அக்பர். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்-ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. غير المغضوب عليهم ولا الضالين. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت. فذكر إن الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر.
الله أكبر الله أكبر عيدنا الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. فقال رسول الله صلى الله عليه وسلم فإذا كان الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وبارك على محمد وأزواجه وذريته. قال النبي صلى الله عليه பாதுகாப்பாய் அல்லாஹ். காசா மக்களை நீ பாதுகாப்பாய் அல்லாஹ். அந்த மக்களுக்கு இயல்பான வாழ்க்கை நீ திரும்ப தருவாய் அல்லாஹ். சந்தோஷமான வாழ்க்கை அமைச்சு தருவாய் அல்லாஹ். அவருடைய நிலங்களை, வீடுகளை, எல்லா கடைகளை, வியாபாரங்களை எல்லாம் நீ மீட்டு தருவாய் அல்லாஹ். அவருடைய பொருளாதாரத்தை எல்லாம் நீ பரக்கச் செய்வாய் அல்லாஹ். அந்த மக்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்விலும் எல்லாம் நீ மறுமலர்ச்சி ஏற்படுத்தி கொடுப்பாய் அல்லாஹ். நபி ரஹ்மானி அல்லாஹ், பல உறவுகளை எல்லாம் ஷஹி எல்லாம் இருந்து எல்லாம் இழந்த நிலையில் எல்லாம் அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ். அவர்களுக்கு சிறந்த பகரத்தை வழங்குவாய் அல்லாஹ். நபி ரஹ்மானி அல்லாஹ், எங்கள் அனைவரையும் எல்லாம் நீ பாதுகாப்பாய் அல்லாஹ். முஸ்லிம் மக்கள் அனைவரையும் நீ பாதுகாப்பாய் அல்லாஹ். முஸ்லீமுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அனைவாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் எல்லாம் நீ வெற்றியை தந்தல் புரிவாய் அல்லாஹ். நபி ரஹ்மானி அல்லாஹ், அனைவருடைய வாழ்க்கையிலும் எல்லாம் மலர்ச்சியை நீ தருவாய் அல்லாஹ். நிம்மதி ராகத்தை தருவாய் அல்லாஹ். நபி ரஹ்மானி அல்லாஹ், எங்கள் வாழ்க்கையில் நீ பரக்கச் செய்வாய் அல்லாஹ். எங்கள் ஆயுளில் பரக்கச் செய்வாய் அல்லாஹ். நீடிச்சாய்களை தருவாய் அல்லாஹ்.
பிடித்தானா? நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்.
நோய் நொடிகளை விட்டு பாதுகாப்பாய் அல்லாஹ். நபி ரஹ்மானி அல்லாஹ் தந்தல் புரிவாய் அல்லாஹ். நபி ரஹ்மானி அல்லாஹ், எங்கள் பாவங்களை விட்டு எங்கள் அனைவரையும் நீ பாதுகாப்பாய் அல்லாஹ். எங்களுடைய பாவங்களின் காரணமாக எங்களை தண்டித்து விடாதே அல்லாஹ். நபி ரஹ்மானி அல்லாஹ், முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் சாதகமான ஆட்சிகளை அமைச்சு தருவாய் அல்லாஹ்.
சார் இது பிடிங்க.
அப்படியே போய் ஃபுல்லாக சுத்து, அப்படியே திரும்ப, அப்படியே திரும்ப. ஆ கட் பண்ணிக்கலாமா? ஆ இங்கே பாருங்க பாருங்க பாருங்க. ஐ விடுங்க, நான் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்.
இப்போ எடு, ஸ்டார்ட் பண்ணு.
Okay bye. Happy Ramzan.
Happy Ramzan.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم.
Happy Ramzan, happy Ramzan. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ sorry sir.